ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஏப்ரல் மாதம் மேஷ ராசிக்கான பலன். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய வேலையில் வந்து நீங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். எந்த ஒரு வேலையாகட்டும் எடுத்த வேலையை எடுத்த நேரத்தில் முடிக்கிற வழியை கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் அந்த வேலையில் சுணக்கம், அதாவது கொஞ்சம் சோர்வு நிலையாக காணப்பட்டீங்கன்னா அந்த வேலை வந்து தடையாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்பு அவசியம் மேச ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக வேணும். எவ்வளோ நீங்கள் சுறுசுறுப்பாக எறும்பை போல் உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நன்மை தாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எளிதில் முடிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குது. பட் அந்த எளிய குணத்துக்கே ஒரு சவால் அளிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ஏப்ரல் மாதம் மேஷ ராசிக்கு. அதனால தான் சொல்கிறேன், அன்றாட வேலைகளை அன்னன்னைக்கே தீர்த்துட்டா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான இன்பத்தை காண முடியும். நீங்கள் ஒரு நாள் வேலையை விட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு யதார்த்த நிலை இருந்தால் அது மறுநாளில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அப்புறம் பணி சுமை உங்களுக்கு வர செய்துவிடும். அதனால் பணிச்சுமையை தயவு செய்து ஏற்றுக்காதீங்க, உங்களால் அதை தாங்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், அன்றாட வேலைகளை அன்றன்றே தீர்ப்பது ரொம்ப ரொம்ப நன்று. அதுக்கடுத்து வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக நிலவுங்க. இதுவரையிலும் இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, அதாவது ஒரு விஷயத்தை எடுத்தால் கொஞ்சம் கூட மனசுக்கு நிம்மதி இல்லை, அந்த வேலையில் முடிய மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வீட்டில் போனாலே கஷ்டமாக இருக்குது, வெளியில் இருந்துட்டு போகிற வரலும் கொஞ்சம் அளவுக்கு பரவாயில்ல, வீட்டுக்கு போனாலே தொல்லைகளாக இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வீட்டிற்கு போனால் இனிமேல் சந்தோஷம், மகிழ்ச்சி. அதே போல் குடும்பத்தில் உள்ள உறவினர்களிடம் கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க இந்த ஏப்ரல் மாதத்தில். அப்போ தான் என்ன விஷயம், அதாவது உங்களுக்கு வந்து நீங்களாக ஒரு முன்கணக்கு போடுவீங்க. அதாவது அவங்க வந்து சொல்லலைன்னா கூட சொல்லாத விஷயத்தை நீங்களாக கற்பனை மூலயமா கற்பனை பண்ணிவிட்டு அப்படிதானோ அப்படின்ற ஒரு எதிர்பாரா எண்ணத்தை நீங்கள் வளர்த்துக்கக்கூடியது இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் தெளிவாக பேசிடுங்க. அப்படி பேசிடும்போது அந்த பிரச்சனைன்றது உங்களுக்கு தயவு செய்து இருக்காது. அதுதான் நன்மை. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளையும் இந்த ஏப்ரல் மாதத்தில் கேட்டு பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு குணம் வரும். அதனால் அவர்களிடம் சந்தோஷத்தை அதிகரித்து பார்க்க முடியும். உங்கள் மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் பின்பற்றினா போதும், மன நிம்மதி உறுதி. அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் நுணுக்கமாக உங்களுக்கு தேவையானது இப்போதைக்கு வந்து பணம் காசு உங்களுக்கு பெருசு. ஆனால் அது எப்படி வந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்தே சேரும். நீங்கள் உழைத்ததுக்கேற்ற ஊதியத்தை எதிர்பார்க்க முடியும். குடும்பத்துலேயும் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டு. பட் திருமணத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். இந்த ஏப்ரல் மாதத்தில் தயவுசெய்து அந்த பேச்சை எடுக்காதீங்க.
அதற்கான காலம் இது இல்லை. அதான் சொல்கிறேன், இந்த ஒரு மாதம் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க, அடுத்து பார்த்துக்கலாம், அடுத்து சிறப்பான வாழ்க்கை அமையும், தன்னாரவே அமையக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆனால் நீங்கள் இப்போ இந்த ஏப்ரல் மாதத்தில் அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு செயலில் வெற்றி கிடைக்காது, அது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு மட்டும் இது. அடுத்து வந்து காதலில் வந்து நல்லாவே இருக்குங்க. உங்களுடைய காதல் வந்து இன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் எதுவுமே கவலைப்படுத்தலை. சின்னதாக ஒரு சண்டை வர மாதிரி இருக்கும், பட் அதில் ஒரு மகிழ்ச்சி. அந்த சண்டை தீரும்போது ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்குங்களா, அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குமே ஒழிய குறையாது. அதனால் காதலிப்பவர்களுக்கு வந்து நல்ல ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்கும். மேஷ ராசி அன்பர்களே, அதே மாதிரி பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் வேலையில் வந்து அன்றாட வேலைகளை அன்றன்றே தீர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலர் வேலை தேடிக்கிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதனால் இந்த மேஷ ராசிக்காரங்க கிடைச்ச வேலையை பார்க்க கொஞ்சம் மனசை தடப்படுத்திக்கிங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். கிடைச்சிது, அதாவது ஒரு நாள் கூட இருக்கட்டும் அந்த வேலை, அந்த வேலையாக இருந்தாலும் பாருங்கள், தப்பில்லை. ஒரு வேலையை செஞ்சு உங்களுடைய உழைப்பை நீங்கள் தெரிவித்தா மட்டும்தான் உங்கள் மேலே நம்பிக்கை வரும். அப்படியே வராது இல்லைங்களா? நீங்கள் ஒரு நாள் செய்யக்கூடிய வேலை அவங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரெகுலராக வேலை தரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் உங்களுடைய முயற்சியை அவங்கக்கிட்ட காட்டுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த ஏப்ரல் மாதத்துலேயே இருக்குது. அவ்வளோதான் சொல்லுவோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் செயல் செய்து காட்டும்போது தான் அவங்களுக்கு வந்து அதை சரியாக புரிஞ்சிக்க முடியும். உங்களுடைய குணத்தை வச்சு எதுவும் பண்ண முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வேலை கிடைச்சா அதில் ப்ரூவ் பண்ணி காட்டுங்க, என்னால் இதை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுடைய வேலை கிடைக்குன்றது நான் சொல்கிறேன். இந்த ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா அதை திருப்தியாக பயன்படுத்திக்கிங்க. சயின்ஸ் ஒரு முயற்சின்றது வந்து ஒரு விதை போலங்க. நீங்கள் நடக்கூடிய ஒரு விதை ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நமக்கு வேல்யூவாக இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணக்கூடியது ஒரு குறிப்பிட்ட நாள் உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூவாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ஒரு நாள் வேலையாகட்டும் அல்லது நமக்கு 2 நாள் அந்த மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக கூட இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அதை துணிஞ்சு செய்யுங்க. அதில் ஒரு நல்ல ஒரு அச்சீவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் மனசில் வச்சுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக முன்னேற முடியும். மேஷ ராசிக்காரங்களே, மாணவ மாணவிக்கு கூட இப்போ இந்த எக்ஸாம் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாதீங்க. அடுத்து வேறு படிப்பு படிக்கிறதுக்கு நீங்கள் தெளிவாகவே முயற்சியும் முன்னேற்றத்தையும் அடைவீங்க. அதாவது வீட்டில் ஒத்துக்குவாங்க, நீங்கள் எதுக்கு படிக்கிறனாலும் சரி உன் விருப்பம் நீ படிப்பா, நீ படிக்க போகிற உனக்கு தான் அது எப்படின்றது நாங்கள் சொல்லிவிட்டு அதை படித்தா உனக்கு விருப்பம் இல்லாமல் செய்ய முடியாது, உன் விருப்பம் என்னவோ அதே பண்ணுங்கன்ற ஒரு வாய்ப்பும் கிடைக்கலாம் மாணவ மாணவிகளுக்கு. குடும்பத்தில் அதை அவங்க கொடுப்பாங்க, உங்ககிட்ட அந்த முடிவு எடுக்கிறதுக்கானதை கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் சரியான ஒரு முடிவு எதிர்காலத்தில் எதை படித்தா நமக்கு யூஸாக இருக்குமோ அதை படித்து முன்னேற பாருங்கள். அவ்வளோதான் சொல்லுவோம். இஷ்டத்துக்கு ஏதோ ஈஸியாக இருக்குன்றதுக்காக ஏதோ ஒன்று படிச்சுட்டு வேலை கிடைக்காத கஷ்டப்படுறதை விட ஒழுங்காக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பாக படிங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் கடவுள் பக்தியும் கொஞ்சம் செலுத்திக்கினா மனசுக்குள்ளே, அதாவது கடவுளை நினச்சிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக இருக்கலாம். எந்த தெய்வம்லாம் கணக்கில், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுடைய வேலைகளில் தொடங்குங்க. கண்டிப்பாக வெற்றிகள் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு உறுதிங்க. முயற்சி ஒன்று இருந்தால் கண்டிப்பாக உங்களை யாராலையும் தோற்கடிக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம சேனலில் புது வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.